அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சங்கர் ஹரிகிருஷ்ணன். வெற்றிகரமான வாழ்க்கைக்கு திருவள்ளுவரின் குறிப்புகளை பற்றி சொல்லப் போகிறேன். அறம், பொருள், இன்பம் ஆகிய மூன்று முக்கிய கொள்கைகளை திருவள்ளுவர் சொல்கிறார். அறம் என்பது ஒழுக்கம், பொருள் என்பது செல்வம், இன்பம் என்பது அன்பு. இப்போது ஒவ்வொரு தலைப்பை பற்றி சொல்லப் போகிறேன். அறம் தொடங்கி திருவள்ளுவர் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ ஒழுக்க கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார். தனக்கும் மற்றவர்களுக்கும் தீங்கு செய்யக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. மிக முக்கிய முக்கியமாக அவர்கள் தங்களால் முடி முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவ முடி முயற்சிக்க வேண்டும். இந்த கொள்கைகளை பின்பற்றி பின்பற்றினால் ஒழுக்கம் தானாக வரும். எந்த நேரத்திலும் யாருக்கும் கெடுதல் செய்ய செய்யும் எண்ணம் இருக்கக்கூடாது என்பதே உயர்ந்த தர்மம் என்று அவர் சொல்கிறார். குறள்ல எனைத்தானும் எஞ்ஞான்றும் யாருக்கும் மனதான் மனத்தானும் தானாம் மானாசை யாமே தலை. அடுத்து அவர் சமூகத்திற்கு சேவை மற்றும் தொண்டு ஆகிய ஆகியவற்றில் கவனம் செலு செலுத்த வேண்டும் என்று சொல்கிறார். தொண்டு செய்வ தொண்டு செய்வதால் எழு எழும் புகழே புகழ் ஆகும். குறள்ல உரைப்பார் உரைப்பவை எல்லாம் இரப்பார் கொன்று ஈவர்மேல் நிற்கும் புகழ் என்கிறார். எனவே ஏழைகளுக்கு கொடுங்கள், உங்கள் தொண்டுகளால் பெற்ற புகழ் புகழுடன் வாழுங்கள். அதைவிட பெரிய லாபம் வாழ்க்கையில் இல்லை. குறள்ல ஈதல் இசைபட வாழ் வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உரி உயிர்க்கு. அடுத்து ஞானத்தை வளர்த்து கொள் கொள்ளுங்கள். நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறோமோ அவ்வளவு அதிகமாக பெ அறிவை பெறுகிறோம். இந்த அறிவை எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு அதிகமாக ஞானத்தை பெறுகிறோம். அந்த ஞானத்தால் நாம் எண்ணங்கள் நாம் எண்ணங்களை நாம் நம் எண்ணங்களை நாம் விரிவுபடுத்துகிறோம். மேலும் உலகத்தை நாம் நன்றாக உணர்கிறோம். பிரச்சனை நிறைந்த உலகில் வாழ்க்கை முழுவதும் கற்று கற்றலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். குறள்ல தொட்டனை தூறும் மண் மணற்கேணி மானா மான் மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
அடுத்து, நேரத்தை நன்றாக நிர்வகிக்கணும். தாமதங்களை தவிர்க்கணும். இ- இ- இலக்கில் கவனம் செலுத்தணும். சுய சுய கட்டுப்பாட்டை பயன்படுத்தணும். அதில் அதில் தேர்ச்சி பெற அத்- அதில் தேர்ச்சி பெற திறமையும் அனுப அனுபவமும் தேவை. அடுத்து, செல்வத்தை சேமிக்கணும். அவரை சொ- அவரை பொறுத்தவரை பூமியில் வாழ்வதற்கு செ செல்வத்தை சேமிக்க வேண்டும். செ செல்வம் இல்லா இல்லாதவர்களுக்கு இந்த பூமியில் இடம் இல்லை. குறள்ல அரு அருள் இல்லாருக்கு அவ் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு அ- இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. முடிவுரை: திருக்குறளின் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு வழிகாட்டி ஆடம்பர அல்லது குறுக் குறுக்கு வழிகளின் பாதை அல்ல. நல்லொழுக்கம், ஞானம், பொறுமை மற்றும் கற்றல் ஆகும். நன்றி.